வணக்கம். கருட புராணம் பகுதியில் நாற்பதாவது பகுதியை பார்த்தோம். நாற்பத்தி ஒன்றாவது பகுதி பார்க்க போகிறோம். நம்மளுடைய முதன்மை கடமை எது? அதாவது ஒருத்தவங்க யார் என்று தெரியாத அந்நியர்களுக்கு உதவி செய்து அவங்க மூலம் நல்ல பெயர்களை எடுக்கிறத காட்டிலும் தன்னுடைய பெற்றோருக்கும் தன்னுடைய பிறந்தவர்களுக்கும் தேவையான உதவியை செய்வது என்பது தான் முதன்மையான கடமை. பெற்றோரின் மனதை குளிர செய்யாமல் எந்த செயலை செய்தாலும் அதில் முழு பயன் கிடைப்பது என்பது மிகவும் குறைவு தான். பெற்றோரும் தன் மகன் செய்கிற செயல்களில் தன்மையையும் அதில் இருக்கும் நன்மைகளையும் உணர்ந்து தன்னுடைய மகனை வாழ்த்தணும். அதை விடுத்து பெற்றோர்கள் நயவஞ்சகமாக செயல்பட்டார்கள் அப்படின்னா நன்மையை செய்ய தடையாக இருக்க என்ன தண்டனை கிடைக்குமோ அவர்களுக்கும் அதே தண்டனை கிடைக்கும். பலவிதமான இன்னல்களுக்கு இடையே கஷ்டப்பட்டு சேர்த்த பொருளை நல்ல விதமாக அனைவருக்கும் பயன்படும் வகையில் செலவு செய்யணும். தான் சேர்த்த பொருட்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளணும். பூமியில் பிறக்கிற ஒவ்வொருவருக்கும் பிறப்பு என்பது எவ்விதம் இருக்கிறதோ அதே போல் இறப்பு என்பதும் உறுதியானது. ஆகவே அதை உணர்ந்து நிலையற்ற செல்வங்களின் மீது விருப்பம் கொள்ளாமல் நிலையான செல்வங்களின் மீது விருப்பம் கொள்ளணும். நிலையான நிலையற்ற செல்வங்கள் என்று உணராத பகுத்தறிவாளர் நிலையில்லாத செல்வத்தை திரும்பி அணிந்து கேளிக்கையில் ஈடுபட்டு செல்வத்தை விரயமாக்குவது மட்டும் இல்லாமல் பாவத்தின் அளவுகளையும் அதிகமாக்கி கொள்கிறான். சம்சார சமுத்திரத்தில் ஆழ்ந்து கிடப்பவர்களை கண்டு காலனும் எண்ணி நகையாடி கொண்டு இருப்பான். அவனுடைய பாவ கணக்குகளை எழுத முடியாமல் சித்திரகுப்தன் தவித்து கொண்டிருப்பான். வாழும் காலத்தில் தேடிய செல்வத்தை தானும் பயன்படுத்தாமல் மற்றவங்களுக்கும் கொடுக்காம மேலும் மேலும் பொருள் சேர்ப்பவங்க ஒன்றை மட்டும் உணர் உணரணும். பொன்னும் பொருளும் ஒருத்தனுக்கு உரித்தானது அல்ல. அவை யாவுமே கைமாறும் தன்மையுடையது. இவை யாவுமே நிலையற்ற செல்வம். ஆகவே இவையை உணர்ந்து நிலையற்ற செல்வ செல்வங்களை எனது எனது என்று உரிமை கொள்ளாமல் அதை நல்வழியில் பயன்படுத்தணும். ஒருவேளை சந்ததியற்ற சூழ்நிலையில் இருக்கிறவங்க தான் சேர்த்த சொத்துக்கள் யாவையும் தத்து பிள்ளைகளுக்கு கொடுத்து செல்கின்றார்கள். அந்த தத்து பிள்ளையும் ரத்தம் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் எவரோ ஒருவர் பெற்ற பிள்ளைக்கு அந்த செல்வமும் உரிமையாகிறது. அதனால் இறந்தவருக்கு எந்தவித பயனும் இல்லை. ஏன் இறந்த பின்பு அவர்களின் இடுப்பில் இருக்கக்கூடிய அரைஞான் கயிறு கூட அவர்களுக்கு சொந்தமில்லை. யமலோக பயணத்தை மேற்கொள்ளும் பொழுதோ அல்லது யமலோகத்தில் இருக்கும் பொழுதோ பூமியில் சேர்த்த செல்வம் யாவும் அவனுடன் வரப்போவது இல்லை. வாழும் காலத்தில் இதை உணர்ந்து ஒவ்வொருவரும் தன்னால் முடிந்த அளவு நல்ல காரியங்களை செய்து பாவங்களை குறைத்து புண்ணியங்களை மேம்படுத்தி கொள்ளணும். மனிதங்களாக மனிதர்களால் உடலுடன் கூடிய நிலையில் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் முடிந்த அளவு புண்ணியங்களை செய்தோம்னா அவனுக்கு உயர் பதவி பூமியில் கிடைக்காவிட்டாலும் யமனின் உலகத்தில் நீதிகள் தழைத்திருக்கும் இடத்துல செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப பலனும் கிடைக்கும். நாம் செய்யும் காரியங்கள் நல்ல காரியங்களாக இருக்கும் பொழுது இந்த பிறவியும் மறுபிறவியும் நன்மை நம்மை மகிழ்ச்சியுடனும் சுகமாகவும் வாழ வைக்கும். பகுத்தறிந்து உணரும் மனிதர்கள் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது நிலதானம், கோதானம், பல வேள்விகளை முன்னின்று செய்வதும், போரில் நேர்மையான முறையில் வீரத்துடன் போரிட்டு எவனொருவன் முன்னேறுகின்றானோ அவனே மண்ணுலகிலும் விண்ணுலகிலும் ஏன் இப்பிறப்பிலும் மறுபிறப்பிலும் மகிழ்ச்சியுடன் வாழுவான் என்று இந்த கருட புராணத்தில் கூறியிருக்கிறார்கள். நன்றி.
Lotus.